அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். இந்த இனிய விழாவின் தலைவரும் முஸ்லிம் கல்வி கமிட்டியின் தாளாளரும் கோல்டன் ஜூபிலி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் நிறுவனருமான தாளாளர் அவர்களே, முஸ்லிம் கல்வி கமிட்டியின் தலைவர் ஹாஜி ஏ அப்துல் கலாம் சாஹிப் அவர்களே, பொருளாளர் ஏ அப்துல் மஜீத் சாஹிப் அவர்களே, அன்பிற்குரிய முஸ்லிம் மேல்நிலைப் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் JMK ஷேக் முகமது அவர்களே, கோல்டன் ஜூபிலி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் முதல்வர் திருமதி ஜெசிந்தா அவர்களே, துணை முதல்வர் அவர்களே, ஏனைய ஆசிரியர் பெருமக்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கத்தையும் சலாத்தையும் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். கோல்டன் ஜூபிலி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் கடந்த மாதம் நடந்த விளையாட்டு விழாவின் பரிசளிப்பு விழாவாக நடைபெறுகின்ற இந்த இனிய விழாவில் உங்களிலே சிறப்பாக சாதனை புரிந்து விளையாட்டுகளிலே பரிசு பெற இருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விளையாட்டு விழாவிலே மாணவர்களாகிய உங்களிலே பலர் சாதனைகளை செய்திருக்கின்றார்கள். சிலர் மிகச்சிறந்த சாதனைகளை செய்திருக்கின்றார்கள். இதில் இருப்பவர்கள் உங்களுடைய நண்பர்களாக இருக்கலாம், உங்களுடைய தோழியர்களாக இருக்கலாம். இப்போ அவர்கள் என்ன சாதனை புரிந்து இங்கு பரிசு பெற இருக்கின்றார்களோ அதே போன்ற சிறப்பான விளையாட்டுகளிலே நீங்களும் கலந்து பரிசுகளை வெல்ல முன்வர வேண்டும் என்பதை இந்த நல்ல நேரத்திலே உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகின்றேன். இந்த பரிசளிப்பு விழா என்பது நம்முடைய மாணவ செல்வங்கள் பல்வேறு தரப்பட்ட விளையாட்டுகளில் பல்வேறு தரப்பட்ட அத்லெட்டிக்ஸ்களில் போட்டி ஏத்தால ஒரு சின்ன குரங்க பார்த்த உடனே அதை கையிட்டு இப்படி பிடிக்குது. பிடிச்ச உடனே அது சத்தமாக போடுது. என்ன எதுக்கு பிடிக்கிற அப்படின்னு கேட்டுருக்கு குரங்கு. உடனே அது சொல்லியிருக்கு, இந்த காட்டுக்கு ராஜா யார் அப்படின்னு. நீங்க தான் ராஜா, நீங்க தான் இந்த காட்டுக்கு ராஜா அப்படின்னு. உடனே அவர் சரி அதை விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் போயிருக்கு. அங்கே ஒரு நரி வந்து, அதை பிடிச்சி இந்த காட்டுக்கு ராஜா யார் அப்படின்னு. அது பயந்துக்கிட்டே, நரிதான் ரொம்ப தந்திரம் உள்ளதாச்சே, உங்களை தவிர வேற யார் இருக்க முடியும் இந்த காட்டுக்கு ராஜா, நீங்க தான் ராஜா அப்படின்னு சொல்லி உடனே அதையும் விட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் போச்சு. ஒரு ஒட்டக சிவிங்கி வந்து அதை பார்த்து கேட்டிருக்கு, இந்த காட்டுக்கு யார் ராஜா அப்படின்னு கேட்டு. ஒட்டக சிவிங்கி வந்து உயரத்துல ரொம்ப பெருசா இருந்தாலும் அதுக்கு பலகீனம் ஜாஸ்தி, அதனால அது பயந்து போய் என்ன செஞ்சு, நீங்க தான் ராஜா அப்படின்னு சொல்லி. இன்னும் கொஞ்சம் தூரம் போச்சு. அப்படின்னு அந்த சிங்கத்துக்கு வந்து அதனுடைய சந்தேகம் போகல. கொஞ்சம் தூரம் போனோம்னா ஒரு பெரிய யானை வந்து அதை பார்த்தோன்னே இதுக்கே கொஞ்சம் பயம் சிங்கத்துக்கு. உடனே அது என்ன செஞ்சு யானைகிட்ட போய், யானை இந்த காட்டுல வந்து ராஜா யாருன்னு சொல்ல முடியுமா, கொஞ்சம் பக்கத்துல அவன் காதுல சொல்றாங்க. உடனே அது கிட்ட வந்து இந்த காட்டுக்கு ராஜா யாரு அப்படின்னு தான் தானா சொல்லி ஆர்வத்துல கேட்டு அப்படியே துதிக்கையால ஒரு புடி புடிச்சு தூக்கி வீசி அது மலைக்கு அந்த பக்கம் போய் விழுந்தோன்னு அப்படி எஞ்சி இப்படி பார்த்துதான். பார்த்துட்டு, ஏன் யானை நான் ராஜா இல்லைன்னு சொல்லியிருந்தா அதை சொல்லியிருக்கலாம்ல, அதை ஏன் இப்படி தூக்கி போட்டு எனக்கு மிதிக்கிற அப்படின்னு சொல்லி. உடனே யானை என்ன சொல்லிச்சு தெரியுமா, எதை சொன்னாலும் தெளிவா சொல்லிடணும், ரெண்டாவது அதுல சந்தேகமே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி. அப்போ எதை செஞ்சாலும் நம்ம ரொம்ப தெளிவா ஸ்ட்ராங்கா நெத்தியடி அடிக்கணும். அதுக்காக உங்களுக்கு என்ன சொல்றேன்னா வந்து இப்பொழுதே உங்களுடைய பயிற்சிகளையும் திறமைகளையும் வளர்த்து கொள்ள வேண்டும். இப்பொழுது இங்கே அடுக்கி வச்சிருக்க அந்த பரிசு பொருள்களை வாங்கக்கூடியவங்க வந்து உங்க
இந்த பரிசளிப்பு விழாவினுடைய தலைவர் கோல்டன் ஜூப்ளி மற்றும் முஸ்லிம் மேல்நிலைப் பள்ளியினுடைய தாளாளர் பெருந்தகை அவர்களே, கல்வி கமிட்டியினுடைய தலைவர் அவர்களே, நிர்வாகக் குழு உறுப்பினர் ஜனாப் MAS Mohammed Moideen Abdul Kader அவர்களே, முஸ்லிம் மேல்நிலைப் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்களே, முதல்வர் அவர்களே, இருபால் ஆசிரியர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பரிசளிப்பு விழா நிகழ்ச்சியின் மூலம் நம்முடைய கோல்டன் ஜூபிலி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியினுடைய விளையாட்டு விழாவின் போது விடுபட்டவர்களுக்கு இங்கே இப்பொழுது பரிசுகள் வழங்கப்பட இருக்கின்றன. இந்த நேரத்தில் ஒரே ஒரு வேண்டுகோளை மட்டும் மாணவ செல்வங்களாகிய உங்கள் முன்னால் வைத்து நான் விடைபெறலாம் என்று நினைக்கின்றேன்.
ஒரு இரு தினங்களுக்கு முன்பு நமது கல்வி கமிட்டியினுடைய தலைவர் அவர்கள் என்னிடம் சொன்னார்கள், 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு அரசு தேர்வினை நம்முடைய முஸ்லிம் மேல்நிலைப்பள்ளி மாணவர்களும் கோல்டன் ஜூப்ளி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவர்களும் எழுத இருக்கிறார்கள். எனவே அவர்களுக்காக ஒரு சிறப்பு பிரார்த்தனை கூட்டத்தை நாம் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று என்னிடம் சொன்னார்கள். நான் அதனை தாளாளர்களிடம் தெரிவித்தேன். ஆனால் சற்று காலதாமதமாகிவிட்டதால் அந்த மாணவர்களை நாம் பள்ளிக்கு மீண்டும் அழைப்பது என்பது சிரமமான ஒரு காரியமாக இருக்கும் என்ற நோக்கத்தில் அந்த நிகழ்ச்சியானது நடைபெறவில்லை. இப்பொழுது நீங்கள் எல்லாம் கோல்டன் ஜூப்ளி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் படித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த பள்ளிக்கு ஒரு பெருமை கிடைத்தால் அது உங்கள் எல்லோருக்கும் கிடைத்த பெருமை போன்றது. நீ எல்லாம் வீட்டில் போய் சொல்லலாம், எங்கள் பள்ளியில் SSLC எழுதிய அல்லது +2 எழுதிய எல்லா மாணவர்களும் தேர்ச்சி பெற்று 100க்கு 100% நாங்கள் அடைந்திருக்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு பெருமை மிகுந்த பள்ளியில் நாங்கள் படிக்கின்றோம் என்று நீ பெருமையாக சொல்லலாம். அதுபோல முஸ்லிம் மேல்நிலைப் பள்ளி மாணவர்கள் சொன்னார்கள், மாநிலத்திலே 2வது இடம் பெற்ற சதாம் ஹுசேன் எங்கள் பள்ளிக்கூடத்து மாணவர், அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த பள்ளியில் நான் படிக்கின்றேன் என்றெல்லாம் அவர்கள் சொன்னார். நீ இப்பொழுது செய்ய வேண்டிய காரியம் என்று சொன்னால், நீ வீட்டில் போய் உன்னுடைய பெற்றோர்களிடம் இங்கே தேர்வு எழுத இருக்கின்ற, அரசு தேர்வு எழுத இருக்கின்ற 10ஆம் வகுப்பு மாணவர்கள் அனைவரும், 12ஆம் வகுப்பு மாணவர்கள் அனைவரும், அதுபோல நம்முடைய தாய் பள்ளியான முஸ்லிம் மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு தேர்வு எழுதப் போகின்ற அனைத்து மாணவ மாணவிகளும், 12ஆம் வகுப்பு தேர்வு எழுதப் போகின்ற அனைத்து மாணவர்களும் தேர்ச்சி பெற வேண்டும். அதற்காக உன்னுடைய பெற்றோர்களிடம் சொல்லி அதற்காக அவர்களை பிரார்த்தனை செய்ய சொல்ல வேண்டும். அவர்கள் ஒவ்வொரு தொழுகையின் போதும், ஒவ்வொரு தடவை கடவுளை வணங்கும் போதும் இந்த பள்ளியில் படிக்கின்ற அனைத்து மாணவர்களும் 10ஆம் வகுப்பு தேர்விலும் 12ஆம் வகுப்பு தேர்விலும் அதிக மதிப்பெண்கள் எடுத்து தேர்ச்சி பெற வேண்டும் என்று நீ உன்னுடைய பெற்றோரிடம் சென்று இறைவனிடம் துஆ செய்ய சொல்ல வேண்டும், பிரார்த்தனை செய்ய சொல்ல வேண்டும். அதன் மூலம் இந்த பள்ளிக்கு ஒரு சிறப்பு கிடைக்குமானால் அந்த சிறப்பு இந்த பள்ளியில் படிக்கின்ற உங்கள் ஒவ்வொருவரையும் சாரும். எனவே அந்த வேண்டுகோளை இந்த நல்ல நேரத்தில் வைத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
தலைவர், நம் பள்ளியினுடைய தாளாளர் அவர்களே, நம் கல்வி கமிட்டியுடைய தலைவர் அவர்களே, பொருளாளர் அவர்களே, கல்வி கமிட்டியினுடைய உறுப்பினர் திரு மொஹிதீன் அப்துல் காதர் அவர்களே, கோல்டன் ஜூப்ளி பள்ளியினுடைய முதல்வர் அவர்களே, ஆசிரியர் பெருமக்களே, மாணவ கண்மணிகளே, உங்கள் எல்லோருக்கும் முதற்கண் என்னுடைய இனிய சலாத்தினை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு அருமையான பரிசளிப்பு விழா. நீங்கள் எல்லாம் மகிழ்ச்சியோடு உங்களுடைய சாகசங்களை வெளிப்படுத்தி பெரியவங்களுடைய திருக்கரத்தால் பரிசு பெற இருக்கிறீர்கள். உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் நிறைய சாதனைகளை புரிந்து மென்மேலும் நல்ல பரிசுகளை பெற வேண்டும். மற்ற மாணவ மாணவியர்களும் இது போன்று ஆசை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆசை எடுத்து நல்ல பயிற்சிகளை பெற வேண்டும். பரிசுகளை விளையாட்டுத் துறையிலும் சரி, ஒரு பள்ளிக்கூடம் என்பது வெறுமனே அகடமிக்கலாக மட்டும் இல்லாமல் எல்லா எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்லையும் இருக்க வேண்டும். நம்மளுடைய பள்ளிக்கூடத்திலே ஸ்கவுட் எல்லாம் நம்மளுடைய பிரின்சிபல் அவர்கள் வந்த பிறகு கடந்த 2-3 வருடங்களுக்கு முன்னதாகத்தான் தொடங்கப்பட்டது. அதுபோன்று ஒவ்வொரு சோசியல் ஆக்டிவிட்டிஸ்லையும் நீங்கள் ஈடுபட வேண்டும். மாணவிகளும் மாணவர்களும் ஈடுபட்டு சிறந்த பேரையும் புகழையும் நீங்கள் பெற வேண்டும். அதன் மூலம் பள்ளிக்கும் கிடைக்கும். நம் பள்ளியானது கடந்த 3 வருடங்களாக எஸ்எஸ்எல்சி கோல்டன் ஜூப்ளி மெட்ரிக் மேல்நிலை பள்ளியானது கடந்த 3 ஆண்டுகளாக எஸ்எஸ்எல்சி மற்றும் மெட்ரிகுலேஷன் தேர்விலே 100க்கு 100% நாம் அடைந்திருக்கிறோம். ஆகவே இனி வரும் எல்லா காலங்களிலுமே அவற்றை நீங்கள் எல்லாம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்காக நீங்கள் இறைவனிடத்திலே துவா செய்ய வேண்டும். மற்ற குழந்தைகள் 1 முதல் 12 வரை படிக்கக்கூடிய எல்லா மாணவர்களுக்கும் இந்த அரசு தேர்வு எழுதக்கூடிய மாணவ மாணவிகள் நல்ல வெற்றியை பெற வேண்டும். நம் கோல்டன் ஜூப்ளி மேல்நிலைப் பள்ளியிலும் முஸ்லீம் மேல்நிலைப் பள்ளியிலும் பயிலக்கூடிய அனைத்து மாணவர்களுக்காக நீங்கள் துவா செய்ய வேண்டும். கடந்த வாரம் திங்கட்கிழமை இதுவரை நடைபெறக்கூடிய நம்மளுடைய காலை அவையிலே இந்த கடந்த திங்கட்கிழமை நடந்த காலை அவையிலே என் பள்ளியினுடைய அனைத்து மாணவ மாணவிகளும் அவர்களுக்காக இறைவனிடத்திலே துவா செய்யும்படி நாங்கள் எல்லாம் கேட்டுக்கொண்டோம். அதன் அடிப்படையில் நீங்களும் அது நம் பள்ளிக்கும் பெருமை, நமக்கும் பெருமை. நம்மளுடைய பெற்றோர்கள் நம்மை இந்த பள்ளிக்கூடத்திலே தேர்ந்தெடுத்து சேர்ந்திருப்பதன் நோக்கம் நம் வாழ்க்கையிலே எல்லா அம்சங்களிலும் வெற்றி பெற வேண்டும். அதற்காக ஆகவே நம் பள்ளிக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு பெருமையும் நமக்கு கிடைத்த மாதிரி. ஆகவே நீங்கள் இந்த தேர்வு காலம் மிக நெருக்கமாகின்றது. நாளைய தினம் 12ஆம் வகுப்பு மாணவ மாணவர்கள் தேர்வு தொடங்குகிறது. இந்த மாதம் 27ஆம் தேதி எஸ்எஸ்எல்சி மற்றும் மெட்ரிக் பள்ளி மாணவர்களுக்கான தேர்வுகள் தொடங்க இருக்கின்றன. ஆகவே நீங்கள் நல்ல தேர்வினை எழுதி சிறந்த வெற்றியை பெற வேண்டும். முஸ்லீம் மேல்நிலைப் பள்ளி கடந்த வருடத்துக்கு முந்தி மாநில அளவிலே சாதனை படைத்து அதுபோன்ற சாதனைகள் தொடர வேண்டும் என்றெல்லாம் நீங்கள் துவா செய்ய வேண்டும் என்று கேட்டு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
Assalamu alaikum warahmatullahi wabarakatuh. I am very glad to attend this function on our secretary presidency. We are very happy to distribute these prizes to all who are won the sports day functions. Our aim is to educate the people of Melapalayam, not only in Tamil medium but also in English medium. This is the innovation founded by our secretary. He is who started this.